நம்பிக்கையாளர்களில் நோய் போன்ற சரியான காரணங்களின்றி போருக்கு செல்லாது இருந்து கொண்டவர்கள் தங்களுடைய பொருள்களையும் உயிர்களையும் அல்லாஹுவுடைய பாதையில் தியாகம் செய்து போர் புரிபவர்களுக்கு சமமாக மாட்டார்கள். ஏனென்றால் தங்கள் பொருள்களையும் உயிர்களையும் தியாகம் செய்து போர் புரிந்தவர்களின் பதவியை போருக்கு செல்லாது தங்கிவிட்டவர்களை விட அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்திருக்கின்றான். எனினும் இவர்கள் அனைவருக்கும் இவர்களிடம் இறை நம்பிக்கை இருப்பதால் நன்மையையே அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். ஆயினும் போர் செய்தவர்களுக்கு மகத்தான கூலியையும் அருள் புரிந்து தங்கிவிட்டோரை விட மேன்மையாக்கி வைக்கின்றான். அன்றி அவர்களுக்கு தன்னிடமுள்ள மகத்தான பதவிகளையும் மன்னிப்பையும் அன்பையும் அருளுகிறான். ஏனென்றால் அல்லாஹ் மிக மன்னிப்பவனும் அன்புடையவனுமாக இருக்கின்றான்.